ராஜயோகத்தை அள்ளிக் கொடுக்கும் அட்சய திருதியை அன்று 12 ராசிகளுக்கும் பலன் கிடைக்கப் போகிறது. அட்சய திருதியை அன்று மீன ராசியில் சுக்கிரன் உச்சமடைகிறார். மகர ராசி. மகர ராசிக்கு ராஜயோகத்தில் முழு பலமும் கிட்டும். தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. அந்தஸ்து அதிகரிக்கப் போகிறது. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிட்டும். பொருளாதார நெருக்கடி முடிவுக்கு வரப்போகிறது. வருமானம் அதிகரிக்கும். வேலையில் இருக்கும் பிரச்சனை முடிவுக்கு வரும். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். ஆடம்பர வாழ்க்கை கிட்டும். சொத்து வாகனம் வாங்கும் யோகமும் இருக்கிறது. துலாம் ராசி. திடீர் பணவரவு இருக்கும். பணம் உங்கள் இல்லம் தேடி வரும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் இருக்கிறது. காதல் கைகூடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். நல்ல வேலை கிட்டும் வாய்ப்பு இருக்கிறது. அழகோடு சேர்த்து செல்வமும் கூட கிட்டும் நாள்தான் இது. சுக்கிரனின் பார்வை உங்கள் மீது படுவதால் அதிக நன்மைகள் கிட்டும். புதிய வாய்ப்புகளும் உருவாகும். எடுத்த காரியத்தில் வெற்றி நிச்சயம். சிம்ம ராசி. தொழிலில் முன்னேற்றம் கிட்டும். சம்பள உயர்வு கிட்டும். பதவி உயர்வும் கிட்டும். அதிர்ஷ்டம் உங்கள் இல்லம் தேடி வரும். ரிஷபராசி. பணவரவு அதிகரிக்கும். பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வீட்டில் ஆனந்தம் தாண்டவமாடும். எடுத்த காரியத்தில் வெற்றி நிச்சயம். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். தொழிலில் லாபம் கிட்டும். கடகராசி. மனதில் நேர்மறை எண்ணங்கள் உருவாகும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் கை கொடுக்கும். தொழிலில் லாபம் கிட்டும். கும்பராசி. புதிய வேலை கிட்டும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். விருச்சிக ராசி. வாழ்க்கையில் புதிய கதவுகள் திறக்கப் போகிறது. மன வலிமை அதிகரித்து பிரச்சனைகளை எளிதாக நீங்கள் முடித்து விடுவீர்கள். தொழிலில் லாபம் கிட்டும். மீனராசி. புதிய வேலை கிட்ட வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வாய்ப்பும் இருக்கிறது. மன அமைதி அதிகரிக்கும் காலம் இது. இறை வழிபாடு செய்வது நல்லது. பெரியவர்களுக்கு ஏதாவது ஒன்றை கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுங்கள். மேஷராசி. தானிய தானம் கொடுப்பது நல்லது. தங்கம் வெள்ளி போன்ற மங்களகரமான ஏதாவது ஒன்றை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அட்சய திருதியை அன்று லைட் கலர் வஸ்திரம் அணியுங்கள். பழைய பொருட்களை வீட்டிலிருந்து அகற்றி விடுங்கள். விருச்சிக ராசி. நேர்மறையாக சிந்தித்து செயல்படுங்கள். சுபகாரியத்தை தொடங்குங்கள். தானம் செய்வது நல்லது. தனுசு ராசி. பக்தி பிரார்த்தனை செய்வது நன்றாக இருக்கும். நேர்மறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுங்கள். கன்னிராசி. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தானமும் கொடுக்கலாம். தானிய தானம் கூடுதல் பலனை கொடுக்கும். ஒருபோதும் குறைவில்லாத செல்வம் உங்கள் இல்லம் தேடி வர அட்சய திருதியை அன்று தங்கம் அல்லது வெள்ளி வாங்குவது நல்லது. பூமாதேவியின் அருள் பூரணமாக கிட்ட மண்பானை வாங்கி வைப்பதும் நல்லது. நன்றி.